வணக்கம். நித்தியன் தத்துவம் அறிவியலின் ஆதாரங்களுடன் எழுதப்பட்ட நூலாகும். புதுமிகை 3, பூமியின் பரிணாம வளர்ச்சி. பெருவெடிப்பிற்கு பின்பு 500 கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் சூரியனும் உருவாகிற்று. அதைத் தொடர்ந்து பூமி அதன் கிரகமாக 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு உருவாகிற்று. நமது கிரகம் பூமி விண்வெளியிலிருந்து பார்க்கின்ற பொழுது நீல நிற கோளாக காட்சியளிக்கின்றது. உயிரின் பரிணாமம். பெருவெடிப்பிற்கு பின்பு சூரியன், அதன் பின்பு பூமியும் உருவாகினதை பார்த்தோம். பூமி படிப்படியாக குளிர்ச்சியடைந்து பூமியில் நீர் உருவாயிற்று. 200 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் பிராண வாயு உருவாயிற்று. அதைத் தொடர்ந்து பூமியில் முதல் உயிரினம் 100 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிற்று. அதன் பின்பு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றி மறைந்தன. 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புதான் மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைந்து குரங்கிலிருந்து நவீன மனிதனாக நிமிர்ந்து நடக்க வல்லமையுடையவராக தோன்றினான். அறிவியலின் அடிப்படையில் எழுதப்பட்ட நித்தியன் தத்துவம் நூலை நீங்கள் வெளியீட்டாளர்களிடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அன்புடன் நித்தியன் நாதன்.